எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சுண்டைக்காயை வச்சு சுண்டக்காய் ஊறுகாய் தான் பண்ண போறோம். அதுக்கு சுண்டைக்காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சும்மா வெட்டி வெட்டி போடுவாக்கல, சும்மா தட்டமே நம்பி போயிரு.
அப்படிங்களா? நம்ம சுண்டைக்காய் அவ்வளவுதான் இருக்கே, தட்டத்தை நம்புற அளவுக்கு.
அப்படியே ஆ காய் வேறு சும்மா செடிஞ்சு கிடக்குது அப்படியே முத்து முத்தா.
இங்க வாருங்க. ஏ அப்பா, யாருங்க
காய்னா காய் இல்லை, அதில் மயில் மாணிக்க செடி வேற போய் இடம் கொண்டுக்குச்சு. விட்டா எங்கே வேணாலும் ராஞ்சு போகுது. சும்மா சட சடை கணுவு கணுவு கணுவுக்கு ஒரு கொத்து, கணுவுக்கு ஒரு கொத்து, சும்மா குத்து குத்தா.
எவ்வளோ காய்.
ஐயப்பா, ஆமாம், அதை உடஞ்சுதான் போகுது.
ஏ ஐயம்மா,
தலையில் ஓட்டுற போகுது டப்புன்னு விட்டு விட்டு அது வெட்டையாட்டம் வந்துடும் ஒவ்வொன்று. அப்படி காய் வெயிட்டாக வேற இருக்குது.
காய் எவ்வளோ இருக்குன்ட்ட
வெயிட்டாக இருக்கிறதுக்கு டனக்குன்னு உடையும்.
அது தொட்டோன்னே தொடக்கம் போச்சு.
ஆ கொத்து கொத்தா அப்படியே தொங்குது, வெயிட்டாக இருக்குதுல்ல.
அவ்வளோதாங்க. அந்த ஒரு செடியில வந்து எல்லாத்தையுமே பொறிச்சாச்சு. இனி இன்னொரு செடி இருக்கு, வாங்க அதுலயும் போய் பொறிச்சுக்கலாம்.
ஒரு செடியில எவ்வளோ காய் ஆகி போச்சுன்னு பாரு.
ஆமா,
இன்னொரு செடியில சும்மா முத்து முத்தா அதுலேயும் கிடக்கு.
இங்க பாருங்க, இந்த செடியிலயும் எவ்வளோ சுண்டைக்காய் பாருங்க. இங்க பாருங்க, மேலெல்லாம் நிறைய கொத்து கொத்தா இருக்குது பாருங்க.
கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுற்றி வா, கொள்ளையடிச்சு அங்கே இருப்பான்னு கொண்டையத்தில் இருக்குது.
இதுல இருக்கு, இங்க இருக்கா யாருங்க
டப்புக்கு டப்புக்குன்னு கொலை கொலையா.
எப்படி வந்து உழுவுது பாருங்க. அவ்வளவுதாங்க தேனி, இதுல பிஞ்சுதான் இருக்குதே. இனி ஆமா அடுத்த செடிக்கு போய்க்கலாம் வாங்க.
ஆ ஆ இன்னொரு வாரம் கழிச்சு போச்சு, இன்னொரு தடவை கூட ஆகி போகும்.
ஆமா, இதுலயே காய் இருக்குங்க
ஆ இருக்குது, பொரிச்சுக்கலாம் இருக்கிற காய்.
இங்க பாருங்க,
இது மறுக்கா வந்த செடியே காய்க்கு வந்துருச்சு, கீழே வந்துருச்சு. இங்கே ஒரு கொலை வர எத்தனை சோடு கொலை.
அங்கங்க காய் இருக்குது.
ஆ இளஞ்செடி இருந்தானா காய் வச்சிருச்சு. அடுத்த வருஷம் நிறைய பிடிச்சி பார்த்து விட்டு கை. ஆ ஒரு
கூடை கொண்டாங்க.
ம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இந்த செடியில உள்ளதையும் பொறிச்சாச்சு.
பொரிச்சாச்சு, போதும். ஒரு தடக்குறையாக ஆகி போச்சு, போதும்.
நீ அடுத்த ரவுண்டுக்கு இங்க பாருங்க பூவு.
பிஞ்சு பூ
3 செடியிலயுமே பூவும் இருக்கு. அடுத்த ரவுண்டுக்கு
அதான் இன்னும் ஒரு வாரமான மறுபடியும் ஒரு 10 நாள் போது பொறிக்கலாம் நிறைய.
ஒரு வழியா வந்து எல்லா செடியிலயும் இருக்க சுண்டைக்காயெல்லாம் பறிச்சாச்சுங்க. போன வீடியோல கேட்டிருந்தோம் சுண்டக்காய் மாலாது இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முதல்ல அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வத்தல் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வத்தல் ஆல்ரெடி போட்டு ஒரு பானை நிறைய உள்ள வச்சிருக்காங்க. அப்பப்போ சோத்துக்கு வந்து செஞ்சுக்கலான்னு. அது போக புளி குழம்பு வச்சுட்டோம், ஆட்டியும் குழம்பு வச்சுட்டோம். அப்புறம் தான் ஒரு சில பேர் வந்து சுண்டைக்காயில ஊறுகாய் போட்டு பாருங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு இருக்கிறத பூரா பறிச்சுட்டு ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா ஊறுகாய் கெட்டும் போகாது, பண்டி வச்சுட்டுனா ரொம்ப நாளைக்கும் வரும். அதனாலதான் எல்லாத்தையும் பொறிச்சிட்டு பாருங்க, செடியில இருந்து எல்லாத்தையும் பொறிச்சிட்டு.
குழம்பு இல்லாத நேரத்தில் ஒரு கரண்டி எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, அப்படியே பழைய சோத்தை கரைச்சு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ரசம் கொஞ்சம் வச்சா கூட போதும், ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டு. எல்லாத்துக்கும் மீறினது அதுதான்.
ஆமா,
பழைய சோறு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது.
வாங்க போய் இப்படி சுண்டக்காய் ஊறுகாய் வந்து எப்படி செய்யறோங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வாங்க போகலாம். இதெல்லாம் சும்மா அரிப்பு கையில் தொடையிலே அப்படியே பொறுக்கு பொறுக்கு. இதெல்லாம் அருமையான பதம்.
பூனையை பாருங்க, கீழே போய் ஒரே ஆட்டம்.
எங்கே போனாலும் பின்னாடியே தெரியும்.
ஆட்டம் அது என்னமோ புடிச்சு தின்னு இருக்குது.
திங்கல அதுங்க ரெண்டும்
இல்ல கருவேப்பழம் முழுங்கிருச்சுடி. இங்க பாரு குரங்கு குரங்கு.
அதாவது பூச்சி
அங்க இருந்து எட்டி பாக்குறது, அங்க இருந்து எட்டி
ஏய் குரங்குங்களா,
எங்க
பாக்குறது.
எங்களுக்கே அப்பப்ப ஒரு சந்தேகம் வருது. என்னன்னு சொல்லு,
குரங்கா பூனையாண்ணா
ஆமா,
பூனை வளர்த்துறோமா நாங்க குரங்கு வளர்த்துறோமான்னு தெரியுது.
தெரியல.
நாங்க வளர்த்துற எல்லாமே குரங்குதாங்க. நீங்க பூனை நாயின்லாம் நினைச்சுக்காதீங்க.
ஏய் கிளீஸ் கீழே வரைய என்ன
ஏ செங்கா பையா வாடி வெளிய.
என்னடா பாக்குற? கண்ணாமணி நோண்டி போடுவோம்டா.
பாக்குற பாரு
நீயா நானா பாக்கல, நீ கீழே இருந்து என்ன பண்ண முடியும்?
கிளிசு
டே கிளீசா அழகா பாக்குதுடா கீழே.
வா, கீழே வா. அது அங்க பாருங்க, அப்படி எடுங்க, அடியில இருந்து எடுங்க.
அங்க வாரு கிளீசு.
அழகா பாக்குது பாருங்க.
டே கிளீசா என்னடா இங்க வா, சுண்டக்கார எடுத்தீங்களா?
கிளீசு
என் பேத்தி தான் மியாவுன்னா பூனைக்குட்டினா மியாம்பா. பச்சை பசையேன்னு கடலை பருப்பாட்டம். எனக்கு பார்க்கறக்கு அப்படி கடிச்சிட்டிங்களேன்று
கடலை பருப்பு மஞ்சள் கலர்ல இருக்குங்க.
வாயில வர பச்சை பசையேன்னு அழகா இருக்குதுக்கா.
வாயில வர்றதா
அப்படியே பார்க்கறக்கு இந்த முத்து மட்டும் மணி மணியா முத்து முத்து முழு எடுத்தார் முத்து மாதிரியா அந்த மாதிரி
முத்து இந்த கடல்ல அந்த சங்குக்குள்ள இருக்கும்ல அந்த முத்து மாதிரி. நிஜமாமே அந்த சங்குக்குள்ள முத்து இருக்குமா?
சங்குக்குள்ள அது சிப்பிக்குள்ள தாண்டி மொத்தம் இருக்கும்.
சிப்பி சங்கு சங்கு
சிப்பி சிப்பி
சங்குக்குள்ள
சிப்பிக்குள்ள இருக்கிறது இருக்குமா?
இருக்குதுல்ல,
இருக்குது. நெசமா பொய் அது ஏதாவது வைக்கிறாங்களா? பாசியாட்ட கொண்டு உள்ள வச்சு முத்துன்ட்டு ஏமாத்துறாங்களா என்னமோ?
அதுதான் தெரியல, நிஜமாமே இருக்கும் போல.
இருக்குதுமா, எடுக்கிறாங்கம்மா.
எடுக்கிறாங்களா?
ம் ஆமா, நாம தானே மொழி எடுத்துட்டு ஏய், எங்கிட்ட ப்ரூஃப் கேக்குறீங்க, நான் எனக்கு என்ன தெரியும்?
கடலில் முழுவி எடுக்கிறதா? முழுவதும் புழக்க ஓட்டுருவோம்.
அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க.
நீ இருக்குதாம்மா இருக்குதாம்மா, நீ தான் இருக்குதான் பார்த்த மாதிரி.
நீங்க தான் ஏங்க தான் அவரு தான் டேரக்டரு, பல விஷயம் யோசிப்பாரு, மைண்டுக்குள்ள இருக்கும்.
ஆ உங்களுக்கு தெரியும். ஆ ஆ
அதுக்குன்னு என்ன திடீர்னு
நாலு வார்த்தை படிச்சவரு.
4 வார்த்தை ஏன் நல்லா 4 எழுத்து படிச்சிருந்துருவாங்க.
நானும் தெரிஞ்சவரு.
4 வார்த்தைங்க.
நான் எல்லாம் அப்படிதான் மாத்தி மாத்தி சொல்லுவேன்.
4 வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா, அப்பா, அப்புறம் அன்பான பொண்டாட்டி,
அடே அடே
என்ன ஓ
ஆவலே சொல்லணும், அழகான குழந்தைகள்.
அப்புறம் கடைசி அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
4.
நீ சொன்னதெல்லாம் நெசந்த சாமி. 4 வார்த்தை நச்சுன்னு.
எப்படி ஆறு பையன்.
ஆ
இது பாத்தீங்களாங்க, நம்ம ஒரு வார்த்தை கேட்டோம்னு எத்தனை கமெண்ட்ஸ், எத்தனை பேர்.
ஆ ஆ அத்தனை பேரு. நேற்று ஈரோடு போயிருந்தோம்ல ஐஸு, அங்கெல்லாம் அப்படியே கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் சுண்டக்காய் நிறைய காய்ச்சி கிடக்குது, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. ஒரு புள்ள சொல்லிச்சு, அந்த புள்ள பேரை மறந்து வச்சு கமெண்ட்ல போட்டிருக்கு பேரை. கூட்டத்தில் நிறைய சொல்கிறாங்களா, மறந்து போச்சு.
ஆமாங்க, நிறைய பேர் வந்து பேசுவாங்களா, பேர் கேட்போம் எல்லாத்துட்டையும்.
ஆ
ஆனா வந்து நிறைய பேர் பேசுறங்காட்டி எங்களுக்கு மறந்து போயிரும், யார் யாரு என்னென்ன பேரு சொன்னாங்கன்னு மறந்து போயிரும்.
மறந்துடுவோம். ஆமாம்
ஆனா ஊறுகாய் வந்து எங்களுக்கு புதுசுதாங்க. நாங்க ஊறுகாயெல்லாம் ஒரு நாளும் செஞ்சது இல்ல.
ஆமாம்.
அந்த வத்தல் போடுறது, புளிக்குழம்பு போடுறது, இதே தான் மறுக்கா மறுக்கா வச்சு சாப்பிடுவோம்.
தேங்காய் பூ போட்டெல்லாம் வறுத்தெல்லாம் சாப்பிட்ருக்குறோம், மிளகாத்தூள் போட்டு.
ஆமா, இடிச்சு வறுத்து கூட சாப்பிட்டுருக்கோம்.
ஆனால் ஊறுகாய் போட்டதில் நீங்கள் எல்லாம் நிறைய ஊறுகாய் போட்டு பாருங்க, நல்லா இருக்கு. நீங்கள் நாங்கள் எல்லாம் செஞ்சுருக்கு, இதுதான் செய்யல, அதனால் செய்கிறோம்.
எப்போ வந்து நாங்க சொல்லுவோம், நீங்க வந்து நம்பி செய்யுங்க நல்லா இருக்கும்னு. இப்ப நீங்க சொன்னதை நம்பி நாங்க வந்து செய்யறோம்.
ஆ உங்களை நம்பித்தான் நாங்கள் செய்கிறோம் இப்போ.
ஆமா, கண்டிப்பா நல்லாதான் இருக்கும்.
மெஜாரிட்டி
ஆனா வந்து நிறைய பேர் வந்து வத்தல் தான் சொல்லியிருந்தீங்கங்க.
மோர் நினச்சி வத்தல் போட சொன்னாங்க.
வத்தல் நிறைய போட்டிருக்கோங்க. அதனாலதான் வந்து நாங்களே கேட்டா புதுசா என்ன பண்ணலாம் எங்களுக்கு தெரியாது சொன்னீங்கன்னா பண்ணி சாப்பிடலாமே ருசியா அப்படின்னு தான் நாங்களே உங்கள்கிட்ட ஐடியா கேட்டோம்.
அதான் சரி ஊறுகாய் போடணும்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் ஒரு நாளைக்கு அப்படின்னு ஊறுகாய்க்கு இப்போ காய் பொரிச்சு எல்லாம் மணி மணியாக அங்கே வரும். பச்சை கடலை பருப்பாட்டம். குப்பையா மருந்தா ஒன்றும் கிடையாதுங்க. மழை பெஞ்சது, செடி முளைச்சது, வந்துடுச்சு காய். முடையார ரெண்டு காய்ச்சி போடுச்சு. எந்த நோய் நொடியும் இல்லை. சுண்டைக்காயில் எவ்வளோ சத்து சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து யாரும் அவ்வளோவா விரும்புறதில்ல, நிறைய வாங்குறாங்க.
விலை அதிகமா?
விலை அதிகமாக வந்து.
விலை ஆமாங்க. நம்ம இந்த எண்ணெய் போடுறோம்ல, அதுல வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க ஊர் இந்த மெட்ராஸ் பக்கம்லாம் ஊருப்பட்ட விலைக்கு விக்கிறாங்களாம்.
ம் ஆ ஆ ம்
இங்க எங்க ஊர்ல நீங்க எங்க வீட்டு பக்கத்துல இருந்தா நான் டெய்லி வந்து உங்க வீட்டுல வாங்கிக்குவேங்க.
அப்படிங்கிறாங்களா? சுண்டைக்காய் ரொம்ப சத்தான ரைஸு, அதனால தான் எல்லாரும் கேட்குறாங்க.
ஆமாங்க. அப்படியே வந்து கிடைச்சா இந்த சந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா முத்த காய் தான் வச்சிருப்பாங்க.
ஆ கூறு கூறா முத்தலாக தான் இருக்குது. இது இப்படி பச்சைப்பான காய் இல்லை, அது கொஞ்சம் கருத்தா அப்படி கருத்தா அப்படி முத்து, அது பூரா தோலாட்டம் இருக்குங்க, திங்கிறக்கே நல்லா இருக்காது.
ஆமா,
இது வந்து நல்லா பஞ்சாட திங்கிறக்கு மென்று திங்கிறக்கு நல்லா இருக்கு.
இது நம்ம நல்லா பிஞ்சிலே பறிச்சிடுறோம்
ஆ ஆனா நிறைய பேர்த்துக்கு அது முத்தலை இல்லை இலசானே தெரியாம வாங்கிட்டு வாங்கிட்டு போறாங்க.
தெரியறதும் இல்ல. ஆமா, செடி வச்சிருக்கிறவங்க இப்படி இளங்காயா பார்த்து பறிச்சுக்கோங்க. அப்படி செடி இல்லாதவங்க ரோட்டோரத்துல பாத்தீங்கன்னா சுண்டக்காய் செடி இருக்கும். அங்க ஆளுங்க கீழுங்க இருந்தாங்கன்னா மேல பாருங்க வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு அழுங்க அப்படி பறிச்சுட்டு வந்துருங்க.
அழுகாம உடச்சிட்டு வந்துருங்க.
ஆமா, நமக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா வேணும்னா இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும்.
வேணுமில்ல. ஆ அட பாவி.
அப்படி பண்ணி இப்படி பண்ணி நம்ம வீட்லயே வந்து வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொல்ல போறாங்க.
ஆமா.
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாங்க, நாங்களே பறிச்சு கொடுத்துருவோம்.
எங்க வீட்ல சொல்ல வேணாம். கேட்டா வந்தா ஆறு வந்தாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ஆமா
இல்லைன்னா இல்லை, இருந்தா இருக்கிறது இந்தாங்கன்னு கொடுப்போம்.
ஆமா. இங்க வேறங்க சுண்டைக்காயெல்லாம் நல்லா உருவியாச்சு. இவ்வளோ காயிலையும் ஊறுகாய் போட்டா எப்படியும் மாச கணக்கா வருங்க. பாருங்க எவ்வளோ காய் வந்துருச்சுன்னு.
அப்படியே பச்சை கடலையாட சூப்பரா இருக்கு.
நல்லா அப்படியே கோழி குண்டு மாதிரி, கோழி குண்டு, பச்சை பட்டாணி,
மொழு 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 மொழுன்னு கோழி குண்டு மாதிரி இருக்குது. இந்த கலரு வரு கண்ணை பறிக்குது. பாப்பா என்ன சொல்லுவ இந்த கலரை? சின்ன பாப்பா கிரீனா?
கிரீன் கலர்
பச்சை கலர்ல பச்சை இல்ல கிரீனு அப்படிம்பா.
கிரீனு. பாருங்க, அவ்வளவுதாங்க. போய் இனிமே வந்து தட்டி வச்சுக்கலாம் வாங்க.
ஒன்னொன்னு எடுத்து தட்டு ஓடும்.
ஒரு வழியா நல்லா அம்மியில வச்சு தட்டியாச்சுங்க. இனி போய் தண்ணியில வந்து நல்லா அலாசி எடுத்துக்கலாம். இப்பவே இருட்டு கட்டிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ சரி, நீ அலாசிட்டு வா.
நீங்க போய் அடுப்பு பத்த வைங்க. நான் அலசிட்டு வரேன்.
ம்.
அடுப்பு பத்த வச்சிட்டிங்களாங்க?
ஆ பற்ற வச்சுட்டேன்.
நானும் இந்த அலசிட்டு வந்துட்டேன்.
ஆ
நீங்க இந்த கடுகும் வெந்தயமும் இது பண்ணி தாங்க வளர்த்து, நான் போய் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
வறுத்து கொடுக்குட்டா? ஆ நீ பொடி பண்ணிட்டு வா, நான் அதுக்குள்ளே வெண்டைக்காய் இந்த சுண்டைக்காயை தாளிச்சிடுவேன்.
அப்புறம் நீங்க வணக்கி வெண்டைக்காய்
வெண்டைக்காய் சுண்டைக்காய்.
சுண்டைக்காய் வணக்கி விட்டுருங்க.
ஆ சரி, அதை எடு.
இந்தாங்க.
ஆ கொண்டா.
ஊறுகாயினாலே இந்த கடுகு வெந்தயத்தை வந்து வறுத்து பொடி பண்ணி போட்டாதாங்க அதுக்கு பேரே ஊறுகாய்.
ஆமாம்,
அதனால நாங்க வெந்தயமும் கடுகும் எங்க அத்தை வறுக்கிறாங்க.
இந்த தடப்புடன்னு வெடிக்குது வறு செவக்க வறுத்துட்டா நல்லா இருக்கு மணமா.
மணக்குது வர அப்படி செவக்க இருக்கும். இந்த வாசனை வரணும் தான் நல்லா இருக்கு.
இந்தாங்க தட்டம்.
ஆ இறக்கி வச்சு வரும் பொரியுது ஐஸு.
ஆமா, அந்த சூடு மண்ணு சட்டியில சூடு இருக்கும்ல.
ஆமாம் சரி அவ்வளோதான் ஐஸு. கொடை பவுடர் பண்ணிட்டு வந்துட்டு நான் அதுக்குள்ள சுண்டைக்காயை வணக்கி விட்றேன்.
ஆ சரிங்க அத்தை, நான் போய் நுணுக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா வரமிளகா பூண்டெல்லாம் வணக்கி விட்டு மறுபடியும் சுண்டைக்காய் போட்டு வணக்கி விட்டாச்சு.
பொடி அரைச்சிட்டு வந்துட்டேங்க அத்தை.
ஆ ஏ வணங்கிருச்சு.
சுண்டக்காய் வணங்கிருச்சா நல்லா? ஆ
பொடி வச்சுட்டு நீ போய் கொஞ்சம் புளி கரை ஐஸு.
புளி கரைக்கிட்டா?
ஆ வணங்கிருச்சு நல்லாதா, காய் நல்லா வணங்கிடுது.
அப்படியே இந்த பொழுதோட நேரம் இருட்டா வரதுக்கும் இந்த அடுப்பு எரியறதுக்கும் அருமையா இருக்குது பாக்குறதுக்கு.
பனி இறக்க இறக்க அப்படியே அந்த ஜில்லுன்னு
சூடு நமக்கு வருதா, நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது.
புளி ஊத்திக்கலாமாங்க அத்தை?
ஆ ஊற்று ஊற்று மானம் வேற கருக்கிட்டு வருது, இருட்டாயிருச்சு சீக்கிரம் வெந்துருச்சு. நான்
மழை ஊத்துமீங்க.
மான ஊத்து ஊத்துனே மான கருக்கிட்டு வருதுன்ட்டாங்க.
புளி ஊத்தாயான்னு சொல்ல வந்தடாயா.
மிளகாத்தூளையும் போட்டுடலாமாங்க அத்தை?
ஆ போட்டு நல்லா புளி எல்லாம் பிடிச்சி வேவிட்டு குமிஞ்சு போடு, காத்தடிக்க போடு போடு. செவ செவன் இருக்கு நல்லா. மிளகாத்தூள் உப்பு புளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு.
அவ்வளோதாங்க, சுண்டக்காய் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. நாங்கள் வந்து கடுகு வெந்தயம் போட்டு வறுத்து பொடி பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து போட்டுக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாரு. நல்லா சுற்றி புளிக்கரசம் நல்லா சுண்டி போய் நல்லா அவ்வளோ.
சுண்டக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு ஐஸு.
சரி
அவ்வளோதான். நீ இது இறக்கி வச்சு ஆற வச்சு பாட்டில் போட்டுக்கலாம். ஆ ஆ டேஸ்ட் ஆ போட்டுக்கலாம்.
சரி, இதுல ஒரு கரண்டி போடுங்க, நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துடலாம்.
சுட்டு போட போகுது. ஒரே நாள்ல ஒரு சட்டி ஊறுகாய் தின்னுடுவீங்களா இருக்குது.
இங்க பாருங்க, சுட சுட அப்படியே வாழை இலையில போட்ட சுண்டக்காய் ஊறுகாய். சரி டேஸ்ட் பார்த்துடலாங்க.
ஆ பார்த்துடலாம்.
இதை பிடிங்க, நான் இன்னொரு ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன்.
ம் ஆ என்ன கொண்டு வந்திருக்கிற?
இங்கே பாருங்க, சுண்டக்காய் ஊறுகாய்க்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் தான் இதுதான்.
ஏ
இதை விட வேற எதுலயும் அது எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம்
வாங்க உட்காந்துடலாம். நாங்க சுண்டைக்காயில வந்து ஊறுகாய் போடுவோன்னு கனவுல கூட நினைக்கலைங்க. நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சுண்டைக்காயில ஊறுகாய் போடுங்கன்னு சொன்னங்காட்டி தான் நாங்களும் வந்து சுண்டைக்காயில ஊறுகாய் போட்டோம். இப்ப சாப்பிட்டு பாத்திரலாம் எப்படி இருக்குன்னு, ஏன்னா எங்களுக்கும் தெரியாது எப்படி இருக்குன்னு.
ஆமாம், சுண்டைக்காயில் என்னென்னமோ பண்ண எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ஆனால் ஊறுகாய் பண்ணினதுல நீங்கள் கேட்டதுனால இன்னைக்கு ஊறுகாய் பண்ணியாச்சு.
ம்
சாப்பிட்டு பார்த்துடலாம்.
நல்லா இருக்குது ரைஸு சூப்பராக இருக்குது.
ஐயோ சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்டா இருக்கு. அதுவும் இந்த பழைய சோத்துக்கு ஆஹா, நாங்க இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தோம் பச்சை மிளகா தான் பழைய சோத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷன். இது அதை விட பட்டாய் கலப்புது.
எல்லாம் பாரு, இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இன்னும் ஐஸு 2-3 நாள் ஆகட்டு இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் ம்
நல்லா வந்து உப்பு காரம் ஒன்று சேர்ந்து சேர்ந்து இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மிளகாவோட அனல்லாம் குறையும், சூப்பராக இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
நம்ம இன்னும் ஒரு மாதத்துக்கே வச்சு சாப்பிடலாம்.
ஒரு மாசம் வரைக்கும் இருக்காதுங்க.
இருக்காது.
நீங்க அப்படி கனவு கினவு கண்டிராதீங்க. ஒரு மாசம் வரைக்கும் இருக்காது.
ஆனால் அந்த பழைய சாப்பாட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்க, எங்கேயோ சந்து வந்து எங்க இருந்தா போய் கொண்டாந்து செஞ்சிருவீங்க.
அவ்வளோதாங்க. எங்களை விட்டிங்கன்னா நாங்கள் வந்து பொழுதோட வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து சுண்டக்காய் வந்து கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
செம்மையா இருக்குது, அருமையா இருக்குது.
செஞ்சு பழைய சோறு கரைச்சி சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் அதோட நல்ல ஒரிஜினல் டேஸ்ட் தெரியும்.
இந்த மிளகாட்டி குழம்பு வைக்கிறத விட இது ஒரு டேஸ்ட் பக்காவா இருக்குது, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு.
அது
பரவாயில்ல, சொன்ன நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி.
நன்றி. ஊறுகாய் போடணும்னு சொன்னீங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்குது.
ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
உங்க வேச கேட்டு பண்ண அருமையா இருக்குது.
ஆமாங்க, இனி அடுத்த வீடியோ சந்திக்கலாங்க.
பாய்.
பாய்.
உண்மையா நல்லா இருக்குதா?
அருமையா இருக்குங்கக்கா, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குது.